Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida savaal. இன்னைக்கும் jothida savaal நிகழ்ச்சியில வழக்கம் போல நம்ம கூட ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. சோ நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி சாரை ஃபர்ஸ்ட் welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar T V நேயர்களுக்கும் கோடான கொடை ரசிகர்களுக்கும் என்னைக்காக சின்ன சொல்வார் பாபு
சார். முதலாவது கேள்வி என்னன்னா, இப்போ குன்றக்குடி சண்முகநாத பெருமாள் கோவில்ல வந்து யானை உயிரிழந்திருக்கு, தீ விபத்துனால உயிரிழந்திருக்கு. இந்த உயிரிழப்புனால ஏதாவது சகுன தடை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
எதிர்பாராத சம்பவங்கள் எதிர்பாராமல் நடந்திருக்கு. ஸோ எதிர்பாராத சம்பவங்கள் நடக்க சொல்ல அதுக்கான வழிமுறைகள் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி தீக்கிரையாகுது, இந்த தீக்கிரையாகுது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய யானைகள் பிரதான யானைன்றது ஒரு மகாலட்சுமியை பற்றி சொல்லுவாங்க. ஸோ யானைன்றது மகாலட்சுமியோட இது, அதுதான் வந்து உங்களுக்கு வந்து கஜபூஜை பூஜை பூஜைக்கே வந்து மகாலட்சுமியை தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மகாலட்சுமியை யானையை தான் யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கான வழி பண்ணுவாங்க. ஸோ சில கோயிலில் வந்து இந்த மாதிரி சம்பவம் சில ஆலயங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில சம்பவங்கள் அது இல்லாமல் உணவுப் பொருட்கள், உணவு உற்பத்தி பொருட்கள் ஆல்ரெடி நம்ம கிரகச்சாரங்கள் பார்த்தாவே இந்த சனியோட தாக்கங்கள் இருக்கிறதுனால, இந்த சனியோட நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கிறதுனால சனி நேராக போய் உச்சத்தில், அதாவது இப்போ வக்கரமாக இருக்கார் மகரத்தில், இருந்தாலும் உச்சத்தில் அங்கே போய் உட்கார்றாரு. சனியோட வீட்லேயே உட்கார சொல்ல எல்லாம் கும்பத்தில் வந்தால் சனி பிரச்சனைகள் வந்து கொடுக்காது அடங்கிடுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இந்த வாட்டி வர்றது பிரச்சனைகள் எப்படி இருக்குன்னா நிறைய ஆளுங்களுக்கு வந்து கடன் பிரச்சனைகள் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பண விரயங்கள் இருக்கும், செலவுகள் எதிர்பார்க்காத அளவுக்குள்ள இருக்கும். ரெண்டாவது வந்து நிம்மதி இருக்காது. மனசில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாருக்குமே ஏற்படுற ஒரு காலங்கள். ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரியாது. அது இல்லாமல் நமக்கு வந்து சில வந்து என்ன சொல்ல தண்ணினால பிரச்சனைகள், ஏன்னா எர்த்குயிக்குனால சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அது வராது, இருந்தாலும் அதை பற்றி பயப்படணும். ஆனால் அதர் கண்ட்ரீஸில் அதர் ஏரியாவில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். முக்கியமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணமாக இருக்கக்கூடிய லண்டன், இல்லைன்னா மிகப்பெரிய நல்ல ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய யூரோப் கண்ட்ரி, இந்த கண்ட்ரிலாம் பெரிய போராட்டங்கள் ஏற்படும், பண வர்த்தகங்கள் நின்றுடும். அது மூலிமா சில வங்கிகள் பிரச்சனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பேங்க் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட போது அதனால் சில குழப்பங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் ஷேர்ஸில் சில ப்ராப்ளங்கள் ஏற்பட்டு அடங்கும். அந்த ப்ராப்ளங்கள் சில சில கே ஸ்கேம் நடக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அது ஆளுங்களையும் அவங்க வந்து க சில ஆளுங்களை கைது பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். ஆனால் அது இல்லாமல் நீர்வரத்து பிரச்சனைகள் ஏற்படும். ரெண்டாவது வந்து நமக்கு என்ன ப்ராப்ளம்னா உணவு, சில பர்டிகுலர் பொருட்கள் எதிர்பார்க்காத விலை ஏறி, சில பர்டிகுலர் பொருட்கள் இது வரைக்கும் எதிர்பார்க்காத விலைகள் ஏறக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நடக்கக்கூடியெல்லாம் சில இண்டிகேஷனாக எடுத்துக்கலாம். இருந்தாலும் நமக்கு வழி இல்லை, இது வந்து எதிர்பார்க்காம நடந்தது. ஆனால் அந்த கவனக்குறைவாக நடந்ததுனால்தான் மக்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது. அது இல்லாமல் இதை தவிர்த்து சில நோய்கள் அங்கங்கே ஏற்பட்டு அந்த நோய்கள் வந்து குறைஞ்சிரும். அந்த நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சுகாதாரம் முதன்மை பெற்று தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சுகாதாரம் முதன்மை பெற்று செய்யும் நல்ல வழிகள் நமக்கு காட்டும். நல்ல வழிகள் காட்டுறதுனால மருத்துவத்துறையில் என்ன சொல்கிறாங்க புரியுதா எனக்கு, சுகாதாரத்துறையில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு வழி பண்ணுறது நல்லது. ஆனால் வெளியேருந்து வரக்கூடிய நோயோ இல்லை வெளியேருந்து வரக்கூடிய நோய் இங்கே அண்டாது, அதர் ஸ்டேட்டில் வரலாம். டெல்லி, பாம்பே இல்லைன்னா கல்கட்டா, இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன்ஸ். ஸோ நோய் உருவாகிறது, இந்த மாதிரியா பஞ்சங்கள் ஏற்படுறது. இந்த பஞ்சங்கள் ஏற்படுறது தான் மிகப்பெரிய இண்டிகேஷன். இந்த குரோதி வழியே இந்த பஞ்சங்களை உருவாக்குறது தான். எதிரி தத்துவமாக ஆக்கி மக்களோட மக்களாக வந்து எதிரியாக ஆக்கிறது அந்த குரோதியான விரதமாக இருக்கிறதுனால பஞ்சங்கள் ஏற்படுறது. அதனால் மெயினாக நமக்கு விவசாயங்களை வந்து எதிர்கொள்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் பஞ்சங்கள் வர்றதை நம்ம பார்க்க போகிறோன்றதை சொல்கிறேன்.
இப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த தமிழ் வருடம் சொல்லக்கூடிய அந்த குரோதி வருடம் தானா சார்?
ஒன்று ஆண்டு ஆண்டுக்குரியது வந்தால் இருந்தாலும் அந்த ஆண்டுக்குரிய நேரத்தில் தனியாக நிற்கக்கூடிய ஒரு சனி, சனியோட தாக்கம் தனியாக நின்று இருக்கிறனால சனியோட தாக்கங்கள் இருக்கிறதுனால தான் அந்த பிரச்சனை. தனிப்பட்டு நிற்கிறான் சனி, அதில் தான் இந்த ப்ராப்ளங்கள் ஏற்படுது. அது இல்லாமல் செவ்வாய் அதுக்கான அமைப்பு, செவ்வாய் வந்து அமைப்பான இடத்துல இல்லை. அதே நேரத்தில் சில கிரகங்கள் சரியான வழிகள் இருக்காது, அந்த பிரச்சனையினால்தான் இதெல்லாம் ஏற்படுறது. அது இல்லாமல் முக்கியமாக இந்த சனியோட தாக்கங்கள், குரு எந்த மாதிரியா பலம் பெற்றிருந்தாலும் குரு ரிஷபத்தில் இருக்கிறதுனால ஒரு பெரிய பலனை கொடுக்க போகிறதில்ல. அதனால தான் இந்த பிரச்சனைகள். நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத தங்கங்கள் வந்து எக்கச்சக்கமாக ஏறும், வெள்ளிகள் வந்து எக்கச்சக்கமாக ஏறும், இது வரைக்கும் பார்க்காத நிலைமை பற்றினா ஏறும், சடனாக டவுன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால தான் பேசுகிறேன்னா இந்த ஷேர்ஸ்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்த குரோதி ஆண்டோட நிலையே அப்படிதான்றதை சொல்கிறாங்க.
இப்போ வந்து சிறுமிகள் பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இல்லாத ஒரு சமுதாயத்தில் தான் நம்ம இருக்கோம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பாலியல் வன்கொடுமை அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்த பாலியல் வன்கொடுமை இல்லாத ஒரு சமுதாயம் எப்போ இருக்கும் சார்?
இந்த தண்டனை அன்றைக்கும் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறப்ப முதல்ல சார் தண்டனை அதிகமாக்கணும். ஸோ எப்போ அந்த குற்றங்கள் புரியுங்களாங்க தண்டனை அதிகமாக ஆக்கப்பட்டதோ அப்பயே அந்த குற்றங்கள் குறைஞ்சிரும். ஸோ அந்த குற்றங்கள் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக என்ன வருது, தண்டனை பெருக போது. தண்டனைக்கான முதல் வந்து படி வச்சுட்டாங்க கல்கட்டாவில், அவங்க வந்து நிறைவேற்றிட்டாங்க சட்டமன்றத்திலே. அதே மாதிரியா ஆல் இந்தியா லெவல்லையும் இதை நிறைவேற்றிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியா பண்ணுறவங்களுக்கு ஒரு பெரிய தண்டனைகள் குறிப்பிட்டால் கண்டிப்பாக இந்த குற்றங்கள் அடங்கிடும். இந்த குற்றங்கள் அடங்கிறதுக்கு பெரிய தண்டனைகள் விதிக்கப்படும். கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் கூடிய விரைவில் இருக்குது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த குறைகள் வந்து குறைஞ்சிருது.
ஓகே சார், அருமையாக சொன்னீங்க. இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு கர்நாடகா காவிரி பிரச்சனை தான் சார். இந்த காவிரி பிரச்சனை எப்போ ஒரு முடிவுக்கு வரும் சார்?
முக்கியமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த காவிரி பிரச்சனை இன்றைக்கில் ரொம்ப நாளாகவே இருக்குது. ரெண்டாவது வந்து நீர், அதாவது எல்லா ஆற்றையும் இணைக்கக்கூடிய நிலைமை எப்போ ஏற்படுறதோ அதுக்கு அதுக்கான சட்டங்கள் ஏற்றிருக்கு, இன்னும் வழி வரல. அந்த சட்டங்கள் இந்த ஐந்து வாரத்துக்குள்ளே அவங்க செய்யக்கூடிய நிலைமை இருக்குது. அதுவுமே ஆல் இந்தியா லெவலில் இதோட இணைப்புகள் வந்து எடுத்துன்னு வந்துடுவாங்க. அப்படி அந்த இணைப்புகள் எடுத்துன்னு வந்துட்டாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரெண்டாவது வந்து அவங்க ஸ்டேட்லேயே வந்து மக்கள் அதிகமாகிடுச்சு, மக்கள் தொகைகள் வந்து அதிகமாகுது கர்நாடகா. அதனால் அவங்களுக்கே தண்ணி, அதெல்லாம் பூமியில் அவங்களுக்கு தண்ணி இல்லை. ஸோ நிறைய ப்ராப்ளங்கள் ஏற்படுது. ஸோ அதனால் அந்த தண்ணியோட நீர்வரத்தை அவங்க எதிர்பார்க்குறாங்க. இருந்தாலும் நமக்குன்னு அனுப்ப வேண்டிய சில தண்ணிகள் நமக்கு வந்துடும், பிரச்சனை இருக்காது. அது இல்லாமல் ஆறு ஃபுல்லாகி அவங்களோட வழியும் ஃபுல்லாகி நமக்கும் ஃபுல்லாக போகுது. அந்த அளவுக்கு மழைகளும் எதிர்நோக்க முடியாத மழைகள் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இது ஒரு பிரச்சனையாக இருக்குது, ஒரு கால முடிவில் கண்டிப்பாக அதுக்கான முடிவுகள் வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆட்டோமேட்டிக்கான சில வழிகள் மாற்றங்கள் ஏற்படுன்றதை சொல்கிறேன்,
அப்போ கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு முடிவு வந்துடும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம் சார்.
கண்டுன்னு சொல்கிறேன்.
இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, இந்த நான் திங்கட்கிழமையிலேருந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிக்குது இல்லையா சார், இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன?
அதாவது இதுதான் மழைக்காலம்னு சொல்லுவாங்க. இந்த மழைக்காலத்தில் சந்தி சந்தி ஏற்படுறப்போ சூரியனோட கதிர் வந்து வீச்சு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த தண்ணி வர சொல்ல பூமியோட இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு லெவலோட இது வந்து சட்டன் திங்ஸ் வந்து மாறக்கூடிய, அது மூலிமா நோய், காப் சம்மந்தப்பட்டது, சளி சம்மந்தப்பட்டது, ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வந்து சில வைரல் சம்மந்தப்பட்டது, இந்த நோயெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கான காரணமாக இருக்கிறதுனால தான் இதை முழுக்க முழுக்க ஒரு பண்டிகையாக வச்சு வழியாக பண்ணுறாங்க. அந்த பண்டிகையை வழிக்கிறதுனால தான் இந்த புரட்டாசி, அது பேரே புரட்டாசி. புரட்டானா எல்லாத்தையும் புரட்டி போடக்கூடிய நிலைமை புரிதானுக்கு நிலையாக இருக்கக்கூடியதான் அந்த புரட்டாசின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த நிலையாக இருக்கக்கூடிய அந்த காஸ்மிக் எனர்ஜி, அதாவது சயின்டிஃபிக் பிரகாரம் அதை மாற்றக்கூடிய தன்மையினால் தான் நமக்கு வந்து பெருமாள் எடுத்து வழி பண்ணுறோம். இந்த பெருமாள் பண்ண சொல்ல ஒவ்வொரு சனிக்கிழமையும் அந்த உணவுகள் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான உணவாக செய்வாங்க. அந்த உணவு எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா வடை, அதுக்கான உணவுகள், அந்த நிறைய ஐட்டங்கள் வச்சு பெருமாளுக்கு படைச்சி நம்ம சாப்பிடணும். ஏன்னா உடம்போட நிலைமை வந்து வலிமைப்படுத்திக்கிறது, நம்ம உடம்பு வந்து நிலைமையை வந்து வலிமைப்படுத்துகிறது. அது இல்லாமல் வீட்டோட நிலையை சுத்தமாக்கிறது. இந்த ஒரு மாதம் முழுதுமே பூஜை பண்ணினே இருப்பாங்க. இந்த ஒரு மாதம் முழுதுமே அந்த பூஜைகள் நடக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பூஜைகள் தலைக்கு ஊற்றி சுத்தமாக்கி வழி. அப்போது நமக்கு வரக்கூடிய அந்த கெட்ட எனர்ஜிகள், கெட்ட இது வீட்டுள்ள நுழையாமல் நல்ல வழியாக ஆகக்கூடிய நிலைமை ஒன்று, ஒரு சயின்டிஃபிக் ரீதியாக. அது இல்லாமல் உடல் வந்து பக்குவமாகும். இந்த உடல் வந்து அந்த தாங்கக்கூடிய மழையோட தன்மையை தாங்கக்கூடிய தன்மைக்கு நம்ம உடல் வந்து பக்குவமாகும், அந்த ஒரு நிலைமைக்கு ஏற்பட்டுரும். அது இல்லாமல் இந்த பத்து நாள் உபவாசம் இருப்பாங்க. அதுதான் வந்து இந்த அம்பாளுக்கு பண்ணக்கூடிய தசரா. தசரா மிகப்பெரிய பூஜை. இங்கே இல்லை, நார்த்தில் பார்த்தீங்கன்னா தசரா போல் எல்லா இடத்துல டெல்லி, பாம்பே, அது மகாராஷ்டிராவில் வந்து தசரா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக இருக்கும். அகமதாபாத்து எல்லாம் வந்து குஜராத்லாம் பார்த்திங்கன்னா தசரா வந்து ஒரு பெரிய இதுவாக இருப்பாங்க. ஆந்திரா இதெல்லாம் பார்த்திங்கன்னா தசரா வந்து ஒரு பத்து நாள். இந்த பத்து நாள் வந்து சிலர் உபவாசம் இருப்பாங்க. பத்து நாளுமே விரதம் இருப்பாங்க. இந்த பத்து நாள் உபவாசம் இருக்க சொல்ல அவங்களுக்கு வந்து ஒரு பலம் கிடைக்கிது. அதே மாதிரி தான் அம்பாள் அந்த கெட்டதை அழிக்கக்கூடியது. அதாவது அம்பாள் வந்து அந்த பத்து நாள் இது உபவாசத்தில் இருந்து ஒரு கெட்ட அரக்கனை அழிக்கக்கூடிய நிலையாக நமக்கு வந்து உப இதில் வந்து காமிச்சிருப்பாங்க வரலாறுல. அதே தான் இந்த கெட்டது என்னது, காஸ்மிக் எனர்ஜியில் உருவாகக்கூடிய கெட்ட பொருட்கள். அதனால தான் இந்த கெட்ட நோய்கள், தேவையில்லாத நோய்கள், வீட்டில் வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய தன்மை தான் இந்த மாதமே. இந்த மாதத்துக்கு முதன்மையான மாதம் புரட்டாசின்றது ஒரு முக்கியமான வழியான மாதம். இந்த மாதத்தில் நமக்கு வந்து நிறைய, அது இல்லாமல் பிள்ளைகள் பிள்ளைகளை வந்து படிப்புக்கு வழி பண்ணுறது தான் அந்த விஜயதசமி. இந்த விஜயதசமி அன்னைக்கு பிறந்த அன்னைக்கு பிள்ளைகளை வந்து அனுப்புறது, அதுக்கான வழிகளை வந்து அன்றைக்கி தான் ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணி வருது. சின்ன குழந்தைகளை முதல்ல அங்கே எடுத்து போய் சேர்க்கறது. அது இல்லாமல் நல்ல ஒரு பெரியவங்களாக இருந்தால் அவங்க வாயால் நாக்கில் எழுதுறது, புரியுதா உனக்கு? நல்ல ஒரு வீட்டில் இருக்கவங்க பெரியவங்களாக இருந்தால் அவங்க நாக்கில் வந்து எழுதுறது, அந்த மாதிரி பண்ணக்கூடிய நிலமை ஆதி காலத்துலேருந்து நம்ம உருவாக்கக்கூடிய தன்மையாக இருந்தது. ஸோ அந்த மாதிரியே பண்ணி பிள்ளைகளை படிப்புக்கு அனுப்புறது தான் இந்த விசா தசராவோட ஒரு முதமான தன்மை. அதுவும் விஜயதசமி அன்னைக்கு அது சேர்றதுனால, சரஸ்வதி பூஜை அன்னைக்கு சேர்றதுனால அந்த பிள்ளைகள் படிப்பு நல்லாயிருக்கும் அப்படின்றத ஒரு தன்மையாக வழி பண்ணி வச்சுருக்காங்க. அதனால இந்த பத்து நாள், அதுவும் இந்த பத்து நாள் இதுலேயே வந்துடும். அதே நேரத்தில் இந்த ஒரு மாதமும் அந்த புரட்டாசி மாதம் வழியாக இருக்கும். எல்லா கோயிலும் கோலாகலமாக இருக்கும். அதை முக்கியமாக நம்ம சொன்னால் இந்த ஆடி மாதத்துலேருந்து ஐப்பசி மாதம் வரைக்குமே இந்த தெய்வம் வந்து கண் மூடிடும். ஸோ நாலு மாதம் வந்து இந்த தெய்வத்தோட பலம் கிடையாது அப்படின்னால்தான் இந்த தெய்வத்தை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு தன்மை, இந்த தெய்வத்தை வழி பண்ணக்கூடிய ஒரு தன்மை தான் நம்ம செய்யக்கூடிய தன்மை தான் இந்த பூஜை. ஸோ இதில் எல்லா கோயில்லையுமே நல்ல ஒரு வழியாக பண்ணுவாங்க. அதுவும் அம்பாள் கோயிலில் பிரதிஷ்டமாக இந்த பத்து நாள் பண்ணக்கூடிய ஒரு பூஜைகள் ரொம்ப அழகாக இருக்கும். அது அந்த அஷ்டமியில் பண்ணுறது இன்னும் அருமையாக இருக்கும். அஷ்டமிலையும் நவமிலையும் தசமிலையும் பண்ணப்போ அந்த மூணு நாள், கடைசி மூணு நாள், தசராவோட மூணு நாள், அதுதான் தச தசமின்றது. அந்த கடைசி அந்த மூணு நாள் பண்ணக்கூடிய ஒரு தன்மை மிகப்பெரிய அளவில் பண்ணக்கூடிய அளவாக இருக்கும். அதுவும் இது எப்பவுமே ஒவ்வொரு மாதமும் நம்ம கும்புறது நல்ல ஒரு வழியை கொடுக்குன்றதை சொல்லுவாங்க.
ஓகே சார், இப்போ புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்னன்றதை சொல்லிட்டீங்க. அடுத்து நான் என்ன கேள்வி கேட்க போறேன்றதை நீங்கள் ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புரட்டாசி மாதத்துல எந்த இரண்டு ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கு சார்?
சிம்மராசி, கன்னியாராசி, எல்லாம் மகர ராசி, மீனம், இந்த நாலு ராசியும் அருமையாக இருக்குது. ஒரு பெரிய நிலவில் வரப்போகுது. அது இல்லாமல் அவங்களுக்கு தொழில் தொழில் சம்மந்தப்பட்ட இது வந்து நல்லாயிருக்கும். அதனால தொழிலை விரிவாக்கம் பண்ணுறது. ரெண்டாவது இடம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் அவங்களுக்கு நல்ல வழி வரும். பொருளாதார ரீதியாக வந்து பணங்கள் வந்து ஏற்பட்டுரும். அது இல்லாமல் கன்னி ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்குது. இந்த மாதமும் அடுத்த மாதம் அந்த கன்னிக்கு வந்து வேலையில் நல்ல வழிகள் கிடைக்கும், புது வேலைகள் அமையும். அது இல்லாமல் கவர்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் சம்மந்தப்பட்ட, இல்லை வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் கிடைக்கும். இந்த நாலு ராசி அருமையான செயலில் இருக்குன்றதை சொல்லுவேன்.
நேயர்களை கவனிச்சுக்கோங்க, எந்த ராசிகள் வந்து அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்றத சார் இப்போ சொல்லியிருக்காங்க. சார், இப்போ எந்த ரெண்டு ராசிகளுக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்கணும்னா எந்த ரெண்டு ராசிகளுக்கு கொடுக்கலாம்?
பர்டிகுலராக கடகராசி.
கடகராசிக்கு கும்பராசிக்கும் மேஷராசி இவங்க வந்து ரொம்ப உஷாராக இருக்கிறது நல்லது. இதில் என்னென்னா பர்டிகுலராக வந்து வேலை பிரச்சனைகள் ஏற்படும், பண விரயங்கள் எக்கச்சக்கமாக ஏற்படும், எதிர்பார்க்காத விரயங்கள் ஏற்பட்டு செலவுகள் அதிகமாகிடும். அது இல்லாமல் வரக்கூடிய பணங்கள் வந்து எங்கே போச்சுன்னு தெரியாது, எதுக்கு கொடுத்துன்னு தெரியாது. அது இல்லாமல் கடன் வாங்க வேண்டிய நிலைகள் ஏற்பட்டுரும், கோபங்கள் அதிகரிக்கும். இந்த கோபங்களை குறைச்சிக்கிறது நல்லது. வழிபாடு செய்கிறது நல்லது. முருகர் வழிபாடு பண்ணுறது, அதே மாதிரியா திருநள்ளாறு அதுக்கான வழிபாடு பண்ணுறதும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா ஒரு பாதகம் இல்லாமல் சனி மாறி இருக்கிறதுனால இவங்களுக்கு ரொம்ப சில செலவுகள் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க கொஞ்சம் பொறுமையாக போகிறது நல்லது,
எச்சரிக்கையாக இருப்பாங்கன்னு நம்புவோம் சார்.
நல்லது.
இப்போ அடுத்த கேள்வி என்னென்னா, கொரோனாக்கு அப்புறமா இப்போ ரீசண்டாக குரங்கம்மை அப்படின்ற நோய் வந்து பரவிட்டு இருக்கு சார். இது இந்தியாவில் ஒருத்தருக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குரங்கம்மை நோயினால நம்ம இந்தியாவில் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் சார்?
படிக்க சொல்லி சொன்னேன், இந்த குரோதி ஆண்டோட வழி அப்படி தான் இருக்குன்னு. அதே மாதிரி சில இடத்துல வரும். ஏற்கனவே நம்ம படிக்க சொல்ல நார்த்தில் சில இடத்துல வரும், நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி தான் வந்திருக்கு. டெல்லி, பாம்பே, அதே மாதிரியா கேரளா. இது சம்மந்தப்பட்ட ஊரில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது. ஒன்று ரெண்டு பேருக்கு வரும், ஒரு பத்து பன்னெண்டு பேருக்கு பருவத்துக்கான வாய் ஒரு தனிப்பட்ட முறையில் அவங்க முக்கியமாக வெளிநாட்டு போயிட்டு வரோம். இந்த வெளிநாட்டு ட்ராவல் பண்ணிட்டு வரக்கூடியவங்களுக்கு இந்த நோய் பருவத்துக்கான வாய்ப்பு உண்டு. அப்படி வர சொல்ல முன்கூட்டியே சில சிகிச்சைகள், இங்கேருந்து போக சொல்ல சில சிகிச்சைகள் எடுத்துக்கோங்க. அதுக்கான வழிகள் பண்ணீங்கன்னா இந்த நோய் நம்மளை தொடாது. இது முன்கூட்டியே சிகிச்சை பண்ணக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கும். அந்த மாதிரி நிலைமைகள் எடுத்துக்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இருந்தாலும் நம்ம உணவு வழிமுறைகள், இது பல வாட்டி சொல்கிறோம், இந்த உணவு வழிமுறைகளை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் நான்வெஜ், சில இடத்துல நான்வெஜ் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மீதி எல்லாமே எடுக்கிறது வெஜிடேரியன். நிறைய வெஜிடேரியன் சூப் நிறைய சாப்பிடுங்க. இந்த சூப் வந்து ஸ்ட்ரென்த்து கொடுத்துரும், உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து கொடுத்தா எதிர்ப்பு தன்மைகள் வேணும். எதிர்ப்பு தன்மைக்கான உண்டான ஒரு நோயை வந்து எதிர்ப்பு தன்மையாக இருக்கக்கூடிய உணவுகள்லாம் நம்ம எடுக்க சொல்ல இந்த நோய் வந்து குறைஞ்சிரும். அதனால் சின்ன சின்ன பசங்களுக்கு கூட இந்த எதிர்ப்பு தன்மையான இருக்கக்கூடிய இந்த உணவுகள் நம்ம கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கான வழிமுறைகள் எடுத்தது மெயினாக இந்த டைஜஷன் பார்ட்டை நல்லா உருவாக்குங்க. இந்த டைஜஷன் பார்ட்டை உருவாக்குற வழிகள் பண்ணாங்கன்னா நிறைய நம்ம வந்து சித்தாவில் நிறைய மெடிசன்ஸ் வந்திருக்கு. அந்த மெடிசன்ஸ் எடுத்தால் கூட போதும்.
சார் இப்போ எல்லாருமே சேஃப்டியாக இருப்பாங்க அப்படின்னு நம்புவோம். இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, திருப்பதியில் இருக்கக்கூடிய தெய்வம் வந்து முருகன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில தெய்வங்களை கூட சொல்லிட்டு இருக்காங்க சார். உண்மையிலேயே திருப்பதியில் இருக்கக்கூடியது பெருமாள் தானா சார்?
முழுக்க முழுக்க நாராயணன், முழுக்க முழுக்க பெருமாள் தான்.
அது யாராலும் மாற்ற முடியாது. அதுக்கு ஒரு கதையே இருக்குது. கீழே வெங்கடேச பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில்னு ஒன்று இருக்குது. அதுலேயும் இவரும் அவரும் ஒரே மாதிரியாக இருப்பாங்க. அந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாளில் லக்ஷ்மியும் பெருமாளும் சேர்ந்து பேசுகிறப்போ, கலியுகத்தில் நான் தனியாக வாழணும், அந்த தனியாக இருந்து எல்லாருக்கும் நான் பாலிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்போ மாலை வந்து அந்த அம்மா வந்து ஒரு துளசி மாலை மட்டும் ஒரு காவி வேட்டி கட்டின்னு துளசி மாலை மாலை மட்டும் அந்த அம்மா கொடுக்குறாங்க. அந்த அம்மா அனுபவித்து வெறும் துளசி மாலையோடு போய் நின்ன இடம்தான், நின்ற கோலம்தான் திருப்பதி. ஸோ முழுக்க முழுக்க பெருமாள் தான். அதுவும் உள் வாசத்தில் உடலோடு உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு தன்மை, மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தன்மையாக இருக்கிறது அந்த திருப்பதி. திருப்பதி வந்து யாராலும் அசைக்க முடியாது. பல கோலங்கள் பேசலாம், பல உருவங்கள் ஒரே மாதிரியாக இருக்கிறதுனால தான் இந்த வழிகள் சொல்லுவாங்க. நின்ற இடம்லாம் முருகன் நின்றோம், அதாவது குன்றுகள் இருக்க இடம்லாம் முருகன் நின்ற இடம்லாம் குன்றுகள் இருக்குன்னு சொல்லுவாங்க, புரியுதா? அதனால் அந்த முருகரோட இது வந்திருக்கலாமே தவிர திருப்பதி முழுக்க முழுக்க திருப்பதியோட பாலாஜி தான், புரியுதா எனக்கு? யாரும் அதை மாற்ற முடியாது. அவர் தான் உண்மையான நாராயணன் தான் உண்மையான பெரிய சக்தி வாய்ந்த இடம். அந்த சக்தி வாய்ந்த இடத்துல அவர் போய் நின்று இருக்கார். அந்த இடத்துல மிகப்பெரிய கொங்கணர் இருக்கக்கூடிய ஒரு நிலையம் அங்கே இருக்குது. அந்த நிலையான இருக்கக்கூடிய சமாதியில் இந்த பெருமாள் அங்கே இருக்கார். ஸோ கொங்கணரும் அங்கே வாழ்ந்திருக்க ஒரு நிலைமை. நாராயணன் உண்மையான வாழ்ந்த இடமும் அதுதான். அது பெருமாளோட இதுதான். அதனால தான் கீழே வந்து அம்பாள் இருக்கா. ஸோ இன்றைக்கி வரைக்கும் அம்பாள் லக்ஷ்மி வந்து கீழே இருக்கா தனித்த முறையில். மேலே வந்து கலியுகத்தில் வந்து தனியாக நின்று பாலிக்கக்கூடிய நிலைமை, இறைவனை பார்க்கக்கூடிய தன்மை அங்கே இருக்குது. இன்றைக்கி பல ஐதீகங்கள் அந்த கோயிலில் இருக்குது. நிறைய ஐதீகங்கள், நம்ம ஒன்று ரெண்டு தான் தெரியும். பலவிதமான ஐதீகங்கள். அவர் கடன் வாங்குறதுலேருந்து அவர் கடன் கொடுக்கறதுலேருந்து எல்லா வழிகளும் மனிதனுக்கு என்ன நடக்குமோ, மனிதனுக்கு என்னென்ன நடக்குமோ, ம மனுஷன் ஒரு ஒரு மனிதனாக இருந்து அவன் பிறவியில் கடன் வாங்குறது, அவனுக்கு கல்யாணம் நடக்கிறது, அவனோட வழி நடக்கிறது எல்லாமே அந்த கோயிலில் தினமும் செஞ்சுன்னு இருக்காங்க. ஸோ அந்த தினமும் நடக்கிறது ஒரு மனுஷனுக்கு நடக்கக்கூடிய ஒரு தன்மைகள் எப்படி நடக்குதோ அந்த மாதிரி நடக்குது. அதுதான் உண்மையான திருப்பதின்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விக்கும் ரொம்ப தெளிவாகவும் பொறுமையாகவும் பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம் vendhar tv நேயர்களுக்கும் கோடான குறை ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்குது அகஸ்தியர் சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு jothidasaval நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.